ஒரு இக்கட்டான தருணத்துல நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத சமயத்துல யாரோ ஒருத்தர் எங்கேருந்தோ வந்து நமக்கு உதவி பண்றாங்க. அவங்க கிட்ட நாம பட்டிருக்கிற நன்றி கடனை என்னைக்கும் மறக்காம அவங்களுக்கு ரொம்ப அவசியமான சமயத்துல நாம கண்டிப்பா திரும்ப உதவி பண்ணணும்னு எவ்வளவோ ஆசைப்பட்டாலும் அப்படி ஒரு சந்தர்ப்பம் வராமலே போகலாம். ஆனா வேற எங்கேயோ வேற ஒருத்தருக்கு அவசியமான சமயத்துல நாம போய் உதவி செய்யற மாதிரி ஒரு வாய்ப்பு அமையலாம். அப்படி செய்ய முடிஞ்சா அதுவுமே ஒரு இறை அருள்னால நடக்கிற விஷயம்தான் இல்ல. போன வாரம் நான் பதிவிட்டிருந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கிராமத்துல இருந்து கோயம்புத்தூருக்கு என்ஜினியரிங் காலேஜ்ல போய் சேர்ந்த பையனுக்கு அவனோட அண்ணி பண்ண உதவி, அந்த நிகழ்ச்சி தான். இப்போ நாம கேட்க போறது அதோட தொடர்ச்சின்னு சொல்லலாம். போன வாரம் கதை சொல்லியிருந்த எழுத்தாளர் CV Rajan அப்போ 4 ஆண்டுகள் என்ஜினியரிங் முடிச்சாச்சு. அவனுக்கு காலேஜ் லீவ்ல நெய்வேலியில ஒரு மாச காலம் இண்டஸ்ட்ரியல் ட்ரைனிங் பண்ண வேண்டியிருந்தது. நெய்வேலியில அவனோட மாமா வீடு இருந்துச்சு. அவனோட மாமா வீட்ல தங்கிக்கிட்டு ட்ரைனிங் போயிட்டு வந்துட்டு இருந்தான். அந்த சமயத்துலதான் மாமா வீட்ல அந்த மாமா கூடவே இருந்த இவனோட 82 வயசு தாத்தா பெருசா நோய் நொடி எதுவும் இல்லாம இயற்கையா காலமாயிட்டாரு. அந்த செய்தியை கேட்டதும் இவனோட ஊர்ல இருந்து இவனோட அப்பா அம்மா எல்லாம் காரியத்துக்காக வந்து சேர்ந்தாங்க. அந்த டைம்ல மாமாவோட மூத்த பையன் திருச்செந்தூர்ல இருந்த ஒரு காலேஜ்ல BBA படிச்சிட்டு இருந்தான். அவன் தாத்தாவுக்கு ரொம்பவே செல்ல பேரன். அவனுக்கு அப்போ செமஸ்டர் எக்ஸாம் நடந்துட்டு இருந்துச்சு. அந்த காலத்துல போன் வழியா விஷயத்த சொல்லலாம் எந்த வசதியும் கிடையாது. தகவல் சொல்லணும்னா தந்தி அடிக்கணும். தந்திய பார்த்து அவன் பதறி போய் மீதி பரீட்சையை எழுதாம ஓடி வந்துட்டானா ரொம்ப கஷ்டமாச்சே. என்ன பண்றது, அவனுக்கு செய்தியையும் சொல்லி ஆகணும் அப்படிங்கிற ஒரு இக்கட்டான சமயத்துல என்ன நடந்துச்சுன்னு அன்னைய கல்லூரி மாணவன், ஆனா இப்போ 64 வயசு அவருக்கு, ரங்காங்கிற ரங்கராஜன் சொல்றத கேளுங்க.
இது நடந்தது 1978. நான் அப்போ வந்து திருச்செந்தூரில் பிபிஏ படிச்சிருந்தேன். ஹாஸ்டலில் இருந்தேன். எங்கள் அப்பா அம்மா இருந்த ஊர் வந்து நெய்வேலி. நெய்வேலிக்கும் திருச்செந்தூருக்கும் ஆல்மோஸ்ட் 500 550 கிலோமீட்டர். ஏப்ரல் 1978ன்னு நினைக்கிறேன். அப்போ நான் செகண்ட் இயரில் அப்போ எக்ஸாம் நடக்கிறது, ஃபோர்த்து செமஸ்டர் எக்ஸாம். அன்றைக்கி I think around ஒரு மத்தியானம் 1 மணி இருக்கும். நான் முடிச்சுட்டு ஹாஸ்டலுக்கு வந்துட்டுருக்கேன். வந்துட்டு இருக்கிறச்சே அந்த வாட்ச்மேன் அவங்க ஊர் பாஷை அதே மாதிரி, ஓ உம்மை தேடி ஒரு ஆள் வந்திருக்காங்க, யாருன்னு போய் பாருங்க, உங்கள் ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படின்னா. யாரா அது, என் ஊர்லேருந்து அவ்வளோ தூரத்துலேருந்து யாரும் என்ன பார்க்க வர? சரி கண்டிப்பாக என்னோட ரூம்மேட்டுக்கு யாருக்காவது இருக்கும், by mistake he saying this அப்படின்னு சொல்லி போய் பார்த்தா என்னுடைய அத்திம்பேர், அதாவது என்னுடைய அப்பாவுடைய அக்காவின் ஹஸ்பண்ட். தூக்கி வாரி போட்டு கொடுத்து எனக்கு.
என் அத்திம்பேர் இருக்கிற ஊர் வந்து ஒரு சின்ன கிராமம், மயிலாடுதுறை பக்கத்தில். அவர் எதுக்கு இங்கே திருச்செந்தூருக்கு வரார் அப்படின்னு ஒரு நிமிஷம் எனக்கு எதுவும் ஓடலை, பிடிபடலை. நேராக ரூம் கழிச்சுன்னு போனேன். கழிச்சுன்னு போன உடனே அவர் சொல்கிறார், இந்த மாதிரி தாத்தா தவறி போயிட்டார். அதாவது என்னுடைய அப்பாவின் அப்பா தவறி போயிட்டார். எங்கள் அப்பாவுக்கு வந்து எக்ஸாம் நடந்துட்டு இருக்க இவனுக்கு, இவன்கிட்ட எப்படி டெலிகிராம் அடித்தா அவன் வந்து இதை எப்படி எடுத்துப்பான்னு தெரியலையே அப்படின்னு யோசிச்சுன்னு இருந்திருக்கார். ஆனால் சொல்லிட்டு இருந்திருக்கார் எல்லார்ட்டையும், அவனுக்கு அனுப்பணும், அவன்கிட்ட சொல்லணும், தாத்தாவுக்கு ரொம்ப பிடிச்ச பேரன். அவருக்கு என்ன, எங்கள் அப்பாவுக்கு என்ன உள்ளூர் பயம்னா, நானும் படிப்பில் சுமார், இதை சாக்கா வச்சுட்டு எக்ஸாம் எழுதாமல் நெய்வேலிக்கு வந்துட போகிறேன்னு அவருக்கு பயம். டெலிகிராம் அடித்தா அவன் ஏதாவது it may reflect on his exams, ஏற்கனவே மார்க்கெல்லாம் ரிமார்க் தான், இதை வேற இன்னும் சுமாராக பண்ணிட போகிறானேன்னு பயம். இதை சொல்லிட்டு இருக்கிறச்சே என்னுடைய அத்திம்பேர், அதாவது என்னோட அப்பாவோடைய அக்காவோட ஹஸ்பண்டு உடனே கிளம்பி வந்துட்டார். அதாவது அந்த காலகட்டத்தில் 1978 ட்ராவல் பண்ணணும்னா ரிசர்வேஷனே பண்ண முடியாது. ஏன்னா அது மெட்ராஸ்லேருந்து வர ட்ரெயினில் ரிசர்வ் பண்ணோம், அங்கே தான் பண்ணணும். இல்லை நடுவுலேருந்து திடீர்லாம் ரிசர்வ் பண்ண முடியாது. பஸ்ஸும் கூட்டமாக இருக்கும், ட்ரெயினும் கூட்டமாக இருக்கும். நான் நிறைய தடவை போயிருக்கேன், அதனால எனக்கு தெரியும். இதில் எங்கள் அத்திம்பேருக்கு வயசு கண்டிப்பாக அந்த சமயத்தில் ஒரு 50 இருக்கும் டெஃபினட்டாக. ஒரு பஸ்ஸோ இல்லை ட்ரெயினோ, ட்ரெயினில் நின்றுட்டே தான் வந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். விருதாச்சலம்னு ஒரு ஊருக்கு வந்து விருதாச்சலத்துலேருந்து ஒரு ட்ரெயின், அந்த ட்ரெயினை பிடிச்சி திருநெல்வேலி வந்து, திருநெல்வேலியிலேருந்து இன்னொரு பஸ்ஸோ ட்ரெயினையோ பிடிச்சி திருச்செந்தூர் வரணும். திருச்செந்தூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எங்கள் ஹாஸ்டல் 3 கிலோமீட்டர். அந்த வேகாத வெயிலில் திருச்செந்தூர் வந்து வெரி வெரி ஹாட் பிளேஸ், சம்மரில் வெயில் கொளுத்தும். அந்த வேகாத வெயிலில் நடந்து வந்து இதை சொல்லிட்டு அவரோட வேலை முடிஞ்சுது. I think I took him to the mess for lunch and immediately left back. யோசிக்கல எந்த ட்ரெயினில் போகிறோம், எந்த பஸ்ஸில் போகிறோம், எப்படி ஒன்றும் தெரியாது. எங்கள் அத்திம்பேர் பண்ண அந்த that help I don't think I will ever forget in my life.
என்ன பண்றதுன்னு யாருக்குமே புரியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கவலைப்படாத, நான் போய் அந்த பையனை நேர்ல பார்த்து பக்குவமா விஷயத்தை எடுத்து சொல்லி பரீட்சையெல்லாம் முடிச்சுட்டு வந்தா போதும்னு சொல்லிட்டு வரேன்னு கிளம்பின அந்த பெரியவர் போகும்போதும் வரும்போதும் ட்ரெயின்ல பயங்கர கூட்டத்துல உட்காரவே இடம் கிடைக்காம முழு பயணமும் நின்னுக்கிட்டே ரா தூக்கத்தை தொலைச்சு ரெஸ்ட் எதுவும் எடுக்காம திரும்பி வரும்போது அவர் கால் ரெண்டும் வீங்கி இருந்துச்சாம். அத பார்த்து அங்க இருந்த எல்லாரோட கண்ணும் கலங்கிடுச்சு. எங்கேயோ எப்பவோ பட்ட கடனை வேற எங்கேயோ எப்படியோ கழிச்சிட்டோம் அப்படின்னுலாம் எந்த ஒரு எண்ணமும் இல்லாம இந்த கட்டத்துல உதவி பண்ண அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். ஒல்லும் வகையான் அறவினை ஓவாதே செல்லும் வாய் எல்லாஞ் செயல். குறள் 33.
உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhaiosai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது Ullathil Nalla Ullam with DeepikaArun. Podcast content team Dharanya, Bhavya and Srinithya. Sound design, mixing and mastering by Baba Prasad, assisted by Surya Prakash.